ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்த துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன். உன் துன்ப நாட்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. உன் நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகின்றது. நிம்மதியும் சந்தோஷமும் நினைக்கப் போகின்றது. நீ துயரத்தில் இருந்து விடுபட போகின்றாய். நீ வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை இப்பொழுது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களைப் போல வார்த்தைகளே இல்லை. உனது வாழ்க்கையில் நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பதில் என் பொறுப்பு. உனது வாழ்க்கை வழி நன்றாக சிறக்கப் போகின்றது. உன் மனதில் பக்குவப்படுத்திக்கொள். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தை கண்டு பரவசம் படாமலும் துன்பத்தை கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் வைக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராமல் செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்ள பூர்வமாகவும் செயல்படும் பொழுது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் துணை நிற்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். என் வார்த்தையை நம்பு. நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும் பொழுது எல்லாமே நல்லதாகவே இருக்கும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உனக்கானதை நான் செய்வேன். அது தாமதமாகாது. ஒன்றை புரிந்து கொள். உன்னை சுழற்றிய எண்ணங்கள்தான் உன் நிம்மதி துளைவதற்கான எதிரி. எதற்கும் அஞ்சாதே. மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய் என்பதை நான் அறிவேன். நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னுடன் நான் இருக்கின்றேன். அதனால் எதற்கும் கலங்காதே. நீ உன்னை பார்க்கும் அனைத்துமாய் அகிலமுமாய் நான் இருப்பேன். நீ நினைத்தது நடந்தே தீரும். இது உனக்கான சுபவாக்கு. இன்றைய நாள் அம்மன் அருளால் நல்ல நாளாகவே நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. இந்த நாள் உனக்கு அழகிய நாளாக எப்பொழுதும் நிறைவடையட்டும். எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மன் நான் உன்னுடனே இருக்கின்றேன்.